சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025 ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுதுங்க. பொதுவாகவே எல்லா கிரகமும் பிரதக்கணமாக செல்லும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு பிரதக்கணமாக போகும். ஆனால் ராகு கேது மட்டும் பார்த்திங்கன்னா எப்போதுமே அபசவ்யம், அதாவது அப்பிரதக்கணமாக செல்லும். மீனராசி, கும்பராசி, மகர ராசி, தனுசு ராசி, விருச்சிக ராசி, துலா ராசி, கன்னி ராசி, சிம்ம ராசி, கடகராசி, மிதுன ராசி, ரிஷபராசி, மேஷம் அப்படின்னு பின்னோக்கியே சொல்லிக் கொண்டிருக்கும். ராகு பகவானை பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வராரு. அதே போல் கேது பகவானை பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஏறுறார். இப்போது இந்த மாதிரியான இந்த மாற்றங்கள் ஏற்படுதுங்க. இந்த மாற்றத்தினால உங்களுக்கு எப்படியான பலன்கள் வருதுங்கிறத கவனிப்போம். பொதுவாகவே இந்த ராகு கேதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். சூரியனுடைய சுழற்சியும் சந்திரனுடைய சுழற்சியிலும் ஒரு மேல் வட்டத்திலையும் நீள்வட்டத்திலையும், அதாவது அந்த மேலே கீழே வந்து அவங்களோட இன்டர்செப்ட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அவங்க வந்து தன்னைத்தானே வெட்டி கொள்ளக்கூடிய அந்த பகுதி, அதைத்தான் நம்ம வந்து முன்னோர்கள் ராகு கேது அப்படின்னு ஸ்புடம் செய்தார்கள். இந்த ராகு கேது எதுவரை இருக்கின்றதோ அதுவரை ஆர்பிடரி ஃபோர்ஸ் ஆனது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அறிஞர்கள். அந்த வகையில் இந்த ராகு கேது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம். இந்த ராகு கேது நம்மளுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. முதல்ல ஒருத்தருக்கு வந்து ராகு கேதுவினுடைய அனுகிரகம் இருந்தால்தான் குலதெய்வத்தினுடைய அனுகிரகமே அவங்க பெற முடியும். அதே மாதிரி வந்து ஒரு தெய்வ வழிபாடு செய்யணும், அதுக்கும் வந்து இந்த ராகு கேதுவுடைய அனுகிரகம் வேணும். எதிரிகளினுடைய தொல்லைகளை போக்குறதுக்கும் இந்த ராகு கேதுவுடைய அனுகிரகம் வேணுங்க. அதே போல் நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள், அவங்க அதனால் ஏற்படக்கூடிய திருப்திகள், அதுவுமே ராகு கேதுனுடைய அனுகிரகமானது வேணும். அதனால் ராகு கேது ஒருவருடைய ஜாதகத்தில் சரியாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் சரியாக கிடைக்காது. இந்த ராகு கேது சரியாக ஒரு இடத்துல இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு எந்த குலதெய்வத்தை அப்படின்னே தெரியாமலே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு தெய்வத்தையே அவங்க ஸ்வீகரிச்சுட்டு பெருமாள் தாங்க எங்கள் குலதெய்வம், இந்த சாமி தான் எங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி அவங்க கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுமாரி இந்த ராகு கேது ரொம்ப முக்கியமான கிரகம். அது மட்டும் இல்லை, பித்ரு தோஷங்கள் இருக்குது, அதெல்லாம் நிவர்த்தி செய்துக்கணும் அப்படின்னாலும் ராகு கேதுடைய அனுகிரகம் வேணும். கர்மவில்லை தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடியது. ஒரு மனுஷனுக்கு இந்த பிறவி பயனை முடித்து கொண்டு இறைவனுடைய அந்த கமலார விந்தத்தை அடைகிறாங்க இல்லைங்களா, அதுக்கு மோட்ச சாம்ராஜ்யம் பேர். திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவன் அடி சேராதார் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நம்ம அந்த இறைவனுடைய கமலார விந்தத்தை பரிபூர்ணமாக அடைய வேண்டும் அப்படின்னா அதற்கு வந்து இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகம் வேண்டும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஜாதகத்தில் 12ல் கேது இருந்தாலே அவங்க என்ன சொல்லுவாங்க ஜாதகர் அப்படின்னா, இது மோட்ச ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த ராகு கேது தான் முக்கியமான சிக்னிஃபிகண்ட். ஒரு மனிதனுக்கு மோட்சம் கிடைக்குதா, அந்த மனிதனுக்கு ஒரு மோட்ச சாம்ராஜ்யமான ஒரு பலன் இருக்காங்கிறத சொல்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒருத்தவனுக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகளிலிருந்து நிவர்த்தி செய்யக்கூடியது, கந்திருஷ்டி தோஷத்தை போக்கக்கூடியது, வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை தரக்கூடியது, வெளிநாடுகள் போகிறது, கடல் கடந்து போகிறது, அதே மாதிரி வந்து வேற்று மொழி பேசக்கூடிய நபர்களால் வந்து நமக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துறது, நிறைய லாங்குவேஜ் ஸ்கில் வளர்ந்து கொள்வதற்கு. ஒருத்தவங்களுக்கு ஒரு கோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோத்திரம் அப்படின்னு ஒரு மகரிஷியினுடைய பேரை சொல்லி இந்த கோத்திரத்தை சார்ந்தவன் ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா. அவர் அந்த கோத்திர மகரிஷியினுடைய அனுகிரகத்தை தரக்கூடியவர் இந்த ராகு பகவான். அதனால் இவ்வளோ பெரிய நிறைய நல்ல பலனை தரக்கூடியவங்க இந்த ராகுவும் கேதுவும். அதனால் அவங்களுடைய இந்த பயிற்சியானது இருக்குங்க. இதனால் வந்து என்னென்ன பலன்கள் யாரா இருக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். விருச்சிக ராசியாகிய உங்களுக்கு இப்போது அந்த ராகு கேதுவினுடைய மாற்றம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு இப்போ ராகு கேது ஒரு இடத்துக்கு வராருங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் 10ஆம் இடம். முக்கியமாக சொல்லணும்னா இது ஒரு சில ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. என்னென்னங்கிறத கொஞ்சம் விரிவாக கவனிங்க. முதல்ல இப்போ ஏற்கனவே இருந்தது பார்த்தீங்கன்னா 5, 11 ஓரளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபான காலம்னு சொல்லலாம். இப்போ அது அப்படியே கொஞ்சம் மாறி 4 10ஆம் பாவத்துக்கு வரார். 4ஆம் பாவத்துக்கு ராகு வராரு. ஏற்கனவே அதில் வந்து சனி பகவான் வேறு உட்காந்துருக்காரு. அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற சனி உபாதை இப்போ உங்களுக்கு ஏற்பட்டு போயின்னு இருக்கு. அதே போல் ராகு பகவான் அதே இடத்துக்கு வந்து அமர்றாரு அர்த்தாஷ்டம சனியோட. அதே போல் கேது பகவான் 10ஆம் பாவத்தில். இதில் கேது 10ல் இருக்கிறது ஒரு ப்ளஸ். சரி, இப்போ ராகு வந்து மைனஸாக இருக்காரா அப்படின்னு நினைக்காதீங்க. அர்த்தாஷ்டம சனி காலம் அப்படிங்கிறதுனால பொதுவாகவே அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நடுக்கமான சூழ்நிலை, கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்டெப்பும் கொஞ்சம் பார்த்து தான் வைக்கணும் நீங்கள் வரக்கூடிய காலம். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அர்த்தாஷ்டம சனியினால் கடந்த ஒரு 2 வருடமாகவே ஒரு மந்த சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டு இருக்கு உங்களுக்கு. அந்த மந்த சூழ்நிலை போக்கும்படியான ஒரு நல்ல வரப்பிரசாதம் ஏற்படுது. அது குரு பகவானினுடைய பார்வை தான். அதனால் குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. இதில் கேதுவினுடைய நிலைப்பாடு 10ல் இருக்கிறதும் உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸுங்க. இதில் ராகு ஆகட்டும் சனி ஆகட்டும் ஒரு சரியான இடத்துல இல்லாதலும் கூட குருவினுடைய இடமும் அதே போல் வந்து இந்த கேதுவினுடையும் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையுது. குருவினுடைய பார்வை பல நன்மைகளை உங்களுக்கு தருது. முக்கியமாக கவனிச்சிங்க அப்படின்னா என்னென்ன விஷயம் அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா, முதல் விஷயம், ராகு பகவான் உங்களுடைய அந்த 4ஆம் இடத்துல இருக்கார் இல்லையா, அர்த்தாஷ்டமத்தில். அப்போது என்னென்ன செய்வார் அப்படின்னா, குடும்பத்தில் சில செலவுகளை ஏற்படுத்துவார்.
நாலாம் பாவம் குடும்பம், அதேமாதிரி சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், உங்களுடைய வீடு, வீட்டுக்கு தேவையான உபகரண பொருட்கள், இது எல்லாத்தையுமே வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். ஆனால் அதனுடைய நீங்கள் புது பொருளாக வாங்கியிருப்பீங்க, ஆனால் அது பழுதாயிடும். அல்லது ஏற்கனவே வச்சுருப்பீங்க, அதை பழுது நீக்க வேண்டிய சூழ்நிலை வந்து பழுது நீக்கியிருப்பீங்க, அந்த பழுது சரியாக ரிப்பேரே ஆகியிருக்காது. புதுசாக வாங்கிட்டு வரைக்கும் ரிப்பேராக இருக்கும். அல்லது அது மாதிரி அடிக்கடி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மின் உபகரணம், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, அதே போல் வந்து உபகரண பொருள், வீட்டுக்கு இருக்கக்கூடிய தேவையானவைகள் எல்லாம் டக்கு டக்குன்னு வீணாக போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதே மாதிரி முக்கியமாக உங்களுடைய 12ஆம் பாவம் இல்லையா, அஷ்டமஸ்தானம் புதன் இல்லையா, அது 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் இல்லையா, இதனுடைய காலங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால உங்களுடைய முக்கியமான சில டேட்டாஸ் அழிஞ்சு போவதற்கு வாய்ப்பு இருக்குது, உங்களோட ஃபோன்லேயோ உங்களுடைய லேப்டாப்லேயோ. அதனால் இதுலேயும் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதில் நீங்கள் ஒரு கவனத்துடன் செயல்படணும். அடுத்ததாக கவனிச்சுங்க, விருச்சக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார். குரு பகவான் மறைகிறது பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சரி கிடையாது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் ரொம்ப ஒரு முக்கியமான கிரகம். அதாவது இரண்டாம் பாவத்துக்கும் உடையவர், ஐந்தாம் பாவத்துக்கும் உடையவர் விருச்சிக ராசிக்கு. அதனால் அவர் வந்து அஷ்டமஸ்தானத்திலே மறைவது கொஞ்சம் சரி கிடையாது. இல்லை முக்கியமான ஒரு நல்ல இது என்னன்னா அவருடைய பார்வை மட்டும்தான் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தை அதற்கு உண்ட அந்த இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது சந்திரன் இருக்கார் இல்லைங்களா, அந்த வீட்டுக்கு உடையவர், அவருடைய சஞ்சாரமும் நல்லா இருக்கு. இது வந்து இன்னொரு ஒரு கூடுதலான ஒரு ப்ளஸ்ஸாக உங்களுக்கு அமையுது. அதனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குருவினுடைய பார்வை ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. ராகு கேது பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து ஒரு பெரிய ஒரு நிதி வரவுகள் உங்களுக்கு வருவதற்கு ஏற்படுத்துதுங்க. அதனால் இது ஒரு நல்ல காலமாக உங்களுக்கு அமையுதுங்க. கூடுதலான ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானினுடைய சஞ்சாரம். சூரிய பகவான் சரியாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது 2026 மே மாசத்துல உங்களுடைய சமசப்தமமாக இருக்கக்கூடிய 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 11ஆம் பாவத்தில் வரக்கூடிய அமைப்பு வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய டிசம்பர் மாதம் உங்களுடைய 2ஆம் பாவத்தில் செல்லக்கூடிய காலம் வருது. அதனால் அந்த மேற்கூறிய காலத்தில் எல்லாம் ரொம்ப நாளாக, அதாவது 9ஆம் பாவம், 11ஆம் பாவம், 2ஆம் பாவம் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு வர்றதுனால கல்யாணம் ஆக வேண்டிய காலத்தில் கல்யாணம் ஆகாமல் தள்ளி போயிட்டு இருக்கு, குழந்தைகள் விட்டு இல்லை தள்ளி இருக்கீங்க, அல்லது திருமணம் ஆயிடுச்சு திருமண பந்தத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கீங்க, அதாவது வேலை நிமித்தமாக அதாவது ரெண்டு பேருக்கும் சண்டையினால இல்லை கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு இருக்கீங்கன்னா இந்த காலத்தில் சூரியனுடைய ஆதிக்கம் நல்லா இருக்கிறதுனால நிச்சயமாக உங்கள் மனைவியுடன் சேருவதற்கு வாய்ப்பு வரும். அதே மாதிரி கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாண பாக்கியத்தையும் ஏற்படுத்தும். அதனால் இது ஒரு நல்ல ஒரு கூடுதலான ஒரு ப்ளஸ்ஸான காலமாக இருக்கிறது வாழ்க்கை துணைவர் சார்ந்த விஷயத்தில். அதே போல் இந்த மாதிரி ஒரு இடுக்கலான காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய அமைப்பு. அதாவது ஔவையார் சொல்லுவாங்க, பர்த்தாவிற்கேற்ற பதிவிரை ஆகினில் எத்தாகினும் கூடி வாழலாம், சற்றேனும் ஏறு மாறாகில் யாரேனும் கூறாமல் சந்நியாசம் கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பத்தாவுக்கேற்ற பதிவிரதையாகினும் எத்தாகினும் கூடி வாழலாம். அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருக்கக்கூடிய ஒரு லைஃப் பார்ட்னர் நல்லபடியாக நமக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னா அது ஏற்றமாக இருந்தாலும் சரிதான், தாழ்வாக இருந்தாலும் சரிதான், அதை நம்ம எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருப்பது உங்களுடைய வாழ்க்கை துணைவர். அதனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சமயத்தில் முக்கியமாக நீங்கள் ஒரு முக்கிய ஒரு வழிபாடு செய்யணும். ஒன்று, சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா உங்களுடைய சனி பகவான் உங்களுடைய அர்த்தாஷ்டமத்தில் இருக்கார். சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமான் வழிபாடு. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு விரதம் எடுத்து கந்த சஷ்டி கவச்சம் படிங்க, வேல் மாறல் படிங்க, நல்ல பலன் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ நம்ம அந்த ராகு கேது பெயர்ச்சியை பார்க்குறோம். இதில் கூடுதலாக அந்த குருவினுடைய ஸ்புடம் சனியினுடைய ஸ்புடம் பண்ணும்போது நீங்கள் நினைக்கலாம், என்ன சனி பகவானை வந்து இவர் வந்து காலபுருட தத்துவத்தில் கும்பராசியில் இருக்கிறத வச்சு மாதிரியே சொல்கிறாரு, சனி பயிற்சி ஆயிடுச்சுன்னு இப்போ எல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னா சனி பயிற்சி கிடையாதுங்க. இந்த வருஷம் வாக்கிய முறைப்படி கவனிச்சிங்கன்னா மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026 அடுத்த வருஷம்தான் சனி பயிற்சி நடக்குதுங்க. அதனால் சனி பயிற்சி வாக்கிய முறைப்படி அடுத்த வருஷம்தான் நடக்குது. அதனால தான் நம்மளும் எந்த இதுலேயுமே சனி பயிற்சிக்கான பலன்கள் அப்படின்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. வாக்கிய முறைப்படி தான் இந்த குரு பயிற்சி ஆகட்டும், சனி ராகு கேது பயிற்சி ஆகட்டும், எல்லா விதமான பலன்களையும் நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதனால் சனி பயிற்சி இப்போ சனி பகவான் வந்து கும்பராசியிலே தான் இருக்கிறார். அதனால் உங்கள் ராசிக்கு அது எத்தனாம் இடமோ அதை வச்சு தான் நம்ம அதையும் சேர்த்து நம்ம பலன்களை சொல்லிட்டு இருக்கோம். கூடுதலாக வந்து இப்போ அடுத்த வருடம் தான் மாறுறாரு. நாம மட்டும் இதை சொல்றோம்னா கிடையாது. திருநள்ளாறு சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக க்ஷேத்திரம் திருநள்ளாறு ஆகட்டும், அதே போல சூரிய பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலாகட்டும், சந்திர பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திங்களூர் க்ஷேத்திரமாகட்டும், செவ்வாய்க்குன்னு இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலாகட்டும், புத பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், குரு பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக க்ஷேத்திரம் ஆலங்குடி, திட்டை, திருச்செந்தூர் ஆகட்டும், அதே மாதிரி சுக்கிரனுக்கு இருக்கக்கூடிய கஞ்சனூர் ஆகட்டும், ராகு பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திரு நாகேஸ்வரம் ஆகட்டும், கேது பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய கீழப்பெரும்பள்ளம், அதே போல திருவண்ணாமலை, பல பல திவ்ய க்ஷேத்திரங்களில் எல்லாவற்றிலுமே ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஆகட்டும், சனி பெயர்ச்சி எல்லாமே வாக்கிய முறைப்படி தான் கொண்டாடுறாங்க. வாக்கிய முறைப்படி அனுஷ்டானம் செய்வதே நமக்கும் சாலச் சிறந்தது, நன்மைகளை பயக்கும். அதனால நாமும் வந்து வாக்கிய முறைப்படி அனுஷ்டானத்தை செய்வோம், நவகிரகங்களினுடைய அனுகிரகத்தை பெறுவோம். சிவாய நமஹ.